vj anjana அவர்களுக்கு சமீபத்தில் ஆப்ரேஷன் ஒன்று நடந்திருக்கு. அந்த ஒரு ஆப்ரேஷன் பற்றியும் அவங்களோட மனநிலை பற்றியும் சமீபத்தில் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சன் மியூசிக்கில் தன்னோட ஆங்கரிங் பயணத்தை தொடங்கியவங்க தான் vj anjana. இவங்களுக்குன்னு ஏகப்பட்ட ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அண்ட் இவங்க கிட்டத்தட்ட ஏராளமான ரியாலிட்டி ஷோஸை தொகுத்து வழங்கியிருக்காங்க. சமீப காலமாக இவங்க திரைப்பட விழாக்களுக்கும் விருதுகளுக்கும் மட்டும்தான் தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருக்காங்க. சாரீ சேல் பண்ணுறது அண்ட் photoshoot அப்படின்னு இதில் ரொம்பவே பிஸியாக இருக்காங்க. 2018ஆம் ஆண்டு kayal chandran அவர்களை இவங்க லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஆக்டிவாகவே இருந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில் சமீபத்தில் vj anjana அவர்களுக்கு ஒரே ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஆக்சிடென்ட்னா பைக்லேயோ கார்லேயோலாம் கிடையாது, அவங்களோட வீட்லேயே அவங்க ஸ்லிப் ஆகி தவறி விழுந்திருக்காங்க. இதில் அவங்களோட கையில் பலத்த காயம் ஏற்பட்டிருந்திருக்கு, எலும்பு முறிவும் ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர்கிட்ட செக்அப் பண்ணியிருக்காங்க. அங்கே அட்மிஷன் போட்டிருக்காங்க. பலத்த காயம் ஏற்படவே கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதற்காக அவங்க ஆயுத்தமாகியிருக்காங்க. ஆப்ரேஷனும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஆஃப்டர் the operation அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த ஒரு வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, உண்மையிலேயே என்னால் ஏற்றுக்கவே முடியலை, இவ்வளோ ஒரு சின்ன விஷயம் இவ்வளோ பெருசாக மாறும் அப்படின்னு நான் நம்பவே இல்லை. உண்மையை சொல்லணும்னா நான் இப்போ நானாக இல்லை, என்னோடய மொத்த நம்பிக்கையும் போயிருச்சு. இதிலேருந்து நான் சரியாக 6 வாரம் ஆகும், மொத்தமாக சரியாக 1 வருஷம் ஆகும். இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டு ஜிம் போனது, என்ன ஃபிட்னஸாக மாற்றினது அண்ட் இதெல்லாம் தாண்டி என்ன பியூட்டியாக வச்சுக்கிட்டது அப்படின்னு எல்லாமே போயிருச்சு. என்னால் வேலைக்கும் இதுக்கப்புறம் போக முடியாது, வீட்டையும் இதுக்கப்புறம் ஒழுங்காக பார்த்துக்க முடியாது. டோட்டலாக சொல்லணும் அப்படின்னா மென்டலி ஃபிசிக்கலி நான் ப்ரோக்கன் ஆகி இருக்கேன். இந்த ஒரு டைம்லேருந்து வெளியே வர்றதுக்கு மிகப்பெரிய நாட்கள் ஆகும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதை நம்ம கடந்து வர்றதுக்கு சில நாட்கள் ஆகும். நான் இதை கடந்து வந்துடுவேன் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பிட்வீன் the டேஸில் எனக்காக பேசின, எனக்காக நின்ன அண்ட் எனக்காக ப்ரே பண்ண எல்லோருக்குமே என்னோட மிகப்பெரிய நன்றி அப்படிங்கிற மாதிரி வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமே ரசிகர்களை அவங்களுக்கு ஆறுதல் கூறி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க பிரதீப் ஆண்டனி அவர்கள் தனக்கு எப்போ கல்யாணம் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டை ரீசெண்டாக அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி பிரதீப் ஆண்டனி அவர்களை நமக்கு நல்லாவே தெரியும். அண்ட் இதற்கு முன்னாடியே வால் போன்ற படங்கள் பண்ணியிருக்காரு. ஆனால் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது அப்படின்னா பிக் பாஸ் ஷோ தான். பிக் பாஸில் இவருக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோவிங் கிடச்சிச்சு. கண்டிப்பாக இவர் தான் டைட்டில் வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு சில முக்கியமான காரணங்கள் அண்ட் ஒரு சில சதிகளால் இவர் வெளியே வந்துட்டார். அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு சில படங்கள் பண்ண கமிட் ஆகியிருந்தார். அண்ட் சமீபத்தில் தான் இவருக்கு நிச்சயதார்த்தமும் முடிஞ்சிச்சு. நிச்சயதார்த்தம் முடிஞ்சு பல மாதங்கள் ஆகியுமே கல்யாணம் ஆகலையே என்னாச்சுன்னு கேட்டதுக்கு நான் பிக் பாஸில் சொன்னது தான் இப்பயும் சொல்கிறேன், எனக்கு காசு வந்தால் தான் கல்யாணம். இப்போ வரைக்கும் என் கையில் காசு இல்லை, காசு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக எனக்கும் அவங்களுக்கும் கல்யாணம் நடக்கும், இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பிரதீப் ஆண்டனி அவர்கள் பேசியிருந்தார். அவர் சொல்லியிருந்த இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.